வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் ஒன் பாட் வத்த குழம்பு சாதம் தாங்க. நம்ம டக்குன்னு இந்த சாதம் செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும். இது ஒரு அப்பளமோ வத்தலோ வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது இன்னமும் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் புழுங்கல் அரிசி, அதாவது சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி, அதையும் வந்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு இருக்கணும். நல்லாவே நல்லெண்ணெய் விட்டால் நல்லாயிருக்கும். காரக்குழம்பு வத்த குழம்புலாம் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். மணத்தக்காளி வத்தலும் சேர்த்தாச்சு. அது கூடவே சுண்டக்காய் வத்தலும் நான் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 15 வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்தாச்சு. பூண்டு அதுவும் சேர்த்துட்டேன். பூண்டு எல்லாமே வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி, அதுவும் 2 தக்காளி, சின்ன தக்காளி இருந்தால் 2, பெரிய தக்காளி இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. சுருளை வதக்கி எடுத்துகிட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். மிளகாய் தூள்னால் இது வீட்டில் அரைக்கிற மிளகாய் தூள் தாங்க, குழம்பு தூள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்க்கணும். புளி தண்ணியோடு சேர்த்து 4 கப்பு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். பச்சை அரிசினா 3 கப்பு போதும். இது புழுங்கல் அரிசின்றதால 4 கப்பு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு செக் பண்ணி பாருங்கள். காரம் பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய் துருவலை அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவலை அரைச்சி சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ வெல்லம் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. ஏன்னா எல்லாமே கரெக்டாக பேலன்ஸாக வரும், புளிப்பு காரம் எல்லாமே. அதனால் வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சுக்கு அப்புறமா அரிசி ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் அது கூட சேர்த்து நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு 4 விசில் 5 விசில் விட்டுக்கோங்க. உங்கள் குக்கர் எந்த மாதிரி வேகுமோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சு 4-5 விசில் விட்டுருக்கேன். இது வந்து ஸ்டீம்லாம் அடங்கின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
பாருங்கள், சூப்பராக கம கமன்னு பார்க்கும்போதே அப்படின்னு எச்சி ஊறுங்க இந்த சாப்பாடு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செஞ்சிட்டுலாம் காலையில் நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகணுமோ இல்லை ஸ்கூல் பசங்களுக்கு கூட நம்ம இது செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். One Pot vattha kulambu satham அருமையாக இருக்குங்க. அதுவும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது இன்னமும் சூப்பராக இருக்கும். இந்த மழைக்கு நல்லா குளிர்க்கும். செம்ம சாப்பாடுங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எங்களோட Veni'S Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.